ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவக்கிரகங்களின் நல்லாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம பார்க்க போறது தினப்பலன். தினம்தோறும் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரத்தை வச்சு கணித்து சொல்லப்படக்கூடிய ஒரு தினப்பலன். அதேமாரி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பரிகாரங்கள் சொல்லப்படுறது. இந்த பரிகாரங்கள் செய்யறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கணும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அந்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் சந்திராசிரமம் இருந்தால் கூட இந்த சின்ன பரிகாரம் பண்ணனால இந்த சந்திராசிரமத்தினால வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அன்பான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி தினப்பலனில் உங்களுக்கு நிறைய விசேஷமான ஒரு செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், அது என்ன யோகம், மரண யோகமா, சித்த யோகமா, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. அதேமாதிரி சூலம், அதுக்குண்டான பரிகாரம், அன்னைக்கு டேட்டில் என்ன கோவிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஆக இந்த பதிவுக்கு போகலாமா?
பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. குளிகை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். தனுசு லக்னம், இருப்பு இருபத்தி இரண்டு வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி நாலு மணிக்கு. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று மாலை ஐந்து முப்பத்தி ஆறு மணி வரை தசமி, அதன் பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் விசாகம். நாமயோகம் இன்று இரவு ஒன்பது இருபத்தி ஒன்பது மணி வரை சூலம், அதன் பின்பு கண்டம். கரணம் இன்று அதிகாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி வரை வணிஜை, அதன் பின்பு மாலை ஐந்து முப்பத்தி ஆறு மணி வரை பத்திரை, அதன் பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம்.
இன்று சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரத்துக்கு. அதனால இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நமது ஆன்மீக பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால நவகிரகங்களில் உள்ள பிராத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவானை வணங்க உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் அகலும், சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதுவும் விசாகம் நட்சத்திரம். கண்டிப்பாக நீங்கள் அருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கி வழிபட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் நினைச்ச காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான ஒரு திரவியங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, விருச்சிக ராசியில் சந்திரன், தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன், மகர ராசியில் புதன், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் நினைச்ச காரியங்களை அற்புதமாக சாதிச்சுக்கலாம். அதுவும் விசாகம் நட்சத்திரத்தில் குருவோட நட்சத்திர சாதத்தில் வர்றதுனால இன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி காத்திருக்கிறது. அதேமாரி இன்னைக்கு அதிகாலையிலேயே சுப செய்தி ஒன்று காதுக்கு இனிமையாக வந்து சேரும். அக்கம் பக்கத்தினர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்று எதிர்பாராத ஒரு வருமானம் வந்து சேரும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை எடுத்து பேப்பர்ல மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்து அதாவது பகிருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் பார்வையை பெற்று இன்னைக்கு குரு பகவானின் நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திர காலில் வர்றதுனால இன்னைக்கு நினைச்ச காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும் என்றாலும் கடன் சுமை அதிகரிக்கக்கூடும். இன்னைக்கு கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் கணவரின் ஆதரவை பெற்று மகிழ்வார்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பொறுப்புகள் கூடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது சாக்லேட் ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது.
அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக குரு பகவானின் பார்வையை பெற்று குரு பகவானின் நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திர காலில் வரதுனால இன்னைக்கு குழந்தைகளின் மூலமாக மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி சந்தோஷங்கள் அதிகரிக்கும். அதேமாதிரி இன்னைக்கு குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காக சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் குழந்தைகளின் முன்னேற்றம் கண்டு மனமகிழ்ந்து போவார்கள். இன்னைக்கு அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வில்வம் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதி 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 அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம் இந்த கடகராசி நேயர்களுக்கு. ஏன்னா நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் சந்திர பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று குரு பகவானின் நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திர காலில் வர்றதுனால நீங்கள் உறவினர்களின் மூலமாக ஒரு சந்தோஷமான செய்திகளை கேட்கப் பெறுவீர்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பயணங்கள் மூலம் நன்மை ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் கூடி வரும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் எளிமையாக அமையும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசுல தைரியம் தைரியம் சும்மா அதிருதுல அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தைரியம் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா சகாயஸ்தானத்தில் சந்திர பகவான் அதிக அற்புதமாக குரு பகவானின் பார்வையை பெற்று குரு பகவானின் நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திர காலில் வரதுனால உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில உயர்வுகளையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் அதிரடியான மாற்றங்களின் மூலம் அதிரடியான லாபம் கிடைக்கப்பெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு சிம்மராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது.
அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பொருளாதாரம் அதி அதி வேகமாக முன்னேறக்கூடிய ஒரு நேரம். ஏன் அப்படின்னா, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் பார்வையை பெற்று குரு பகவானின் நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திர காலில் வர்றதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும். இன்றைக்கி இந்த வேன் டிரைவர், அந்த ஸ்கூல் இது ஓட்டுறவா, ஆட்டோ டிரைவர்ஸ் அவளுக்கெல்லாம் பெரிய ஒரு சாதனை பண்ணுறதுக்கு, அதாவது நிறைய வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரம் நண்பர்களின் மூலம் நல்லபடியாக அருமையாக நடைபெறும். இன்னைக்கு எல்லா விதத்திலும் உங்களுக்கு வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதோம் லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசில் சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். ஏன் அப்படின்னா, இன்றைக்கி உங்கள் ஜென்மராசியில் சந்திர பகவான். என்ன சுவாமி நீங்கள் எப்போவுமே சொல்லுவேலே சந்திர பகவான் ஜென்மராசியில் இருந்தால் குழப்பமும் இருக்கும் சந்தோஷமும் இருக்கும்னு சொல்லுவேலே, இன்றைக்கி என்ன வெறும் சந்தோஷம் மட்டும் சொல்கிறீங்களே எப்படி? Correct, very good question. என்னென்னா, இன்றைக்கி ஜென்மராசியில் சந்திர பகவான் இருந்தாலும் இந்த சந்திர பகவானை குரு பகவான் தன்னோட ஐந்தாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார் ஸ்ட்ரைட்டாக. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சந்திர பகவான் குரு பகவானின் நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திர காலில் சுற்றுறதுனால ரொம்ப அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கேட்கவே வேண்டாம், ரொம்ப நன்னா உற்சாகமாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அடுத்தபடியாக அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அப்பப்பா முக்கிய திருப்பங்கள் நிகழக்கூடிய ஒரு முன்னேற்றம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகளை அருமையாக ஈட்டுவார்கள். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று குரு பகவானின் நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திர காலில் சுற்றுறதுனால ரொம்ப அற்புதமான ஒரு சந்தோஷம் இன்றைக்கி கண்டிப்பாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். இன்றைக்கி ஜாலியாக ஒரு சில காரியங்களை அற்புதமாக செய்வீங்க.
விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிட்டும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிப்பதால் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். அக்கம் பக்கத்தினர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்கப்படுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? நேற்று எப்படி இருந்தீங்க? அதை விட இன்னைக்கு சூப்பர் பவராக இருப்பீங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் சும்மா இல்லை, குருவோட ஐந்தாம் பார்வையை வாங்கிட்டு குரு பகவான் நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திர காலில் சுற்றுறதுனால ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபகரமான போக்கு கண்டிப்பாக உண்டாகும். அதே மாதிரி இன்னைக்கு தொழிலை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆவல் கூடி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். உத்தியோகத்தில் சிறப்பான சூழல் கண்டிப்பாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா இந்த சந்திர பகவானை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார். அதே சமயம் இந்த சந்திர பகவான் குருவின் நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திர கால வருவதனால அற்புதமான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் பொறுப்புகளின் மூலமாக சில நன்மைகளை அடைவார்கள். உறவினர்களின் வருகை அற்புதமாக இருப்பதால் மனதில் சந்தோஷம் கண்டிப்பாக காணப்படும். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கல்கண்டு ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் ஏழு. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று குரு பகவான் நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திர காலில் வர்றதுனால தந்தையின் மூலமாக எதிர்பார்க்கும் சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அதேபோல் உத்தியோகத்தில் வேலைபளு குறையும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும்.
அதேபோல் அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டு போயிடுங்க. ஹனி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திரர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குன்னாலே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? நான் சொன்ன மாதிரி முதல்ல உணவு ஆரோக்கியம், உணவு உடல் ஆரோக்கியம், உணவு கட்டுப்பாடு, அதேமாரி வாகன பயணங்கள், பேசுகிற வார்த்தைகள். சரியா? இன்றைக்கி உத்தியோகத்தில் கொஞ்சம் வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால கரெக்டாக கவனமாக வேலை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இதெல்லாம் வந்து ப்ரீகாஷன். நம்ம சாதாரணமாக நம்ம சரியாக நம்ம வேலையை செய்வோம், இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் மனசில் அப்படியே கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். அதனால தான். அப்புறம் தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வரதனா அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த சக வியாபாரிகளையும் வாடிக்கையாளர்களையும் கூட்டாளிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் மௌனம் காப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக வெளியூர் சென்று வருவார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கலாம். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று.